السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் மறுக்காமல் உங்களுக்கு வழங்குவான். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதம் பிறை 3. இந்த முதல் 10 நாட்களும் நாட்களிலே சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம், திக்ருகளில் ஈடுபடுவோம். இந்த துஆ இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமங்களை, இஸ்ம்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை ஓதி நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் கபூல் செய்வான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாம் நினைத்த காரியங்களை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக இதன் மூலமாக நடத்தி வைப்பான். யகீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நாம் யகீனோடு இஹ்லாஸோடு கேட்கின்ற துஆக்களையே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். நாம் ஓரிரு நாட்கள் துஆக்களை கேட்டுவிட்டு, நான் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட, நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை ஒவ்வொரு நாளும் நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஒரு போதும் வீணாக்க மாட்டான். நாம் கேட்ட துஆக்கள் ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் அதனை நமக்கு தந்தே தீருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், என்றும் உயிருடன் இருப்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உனது கருணையை கொண்டு இரட்சிப்பு தேடுகின்றேன் என்று வரக்கூடிய இந்த துஆ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 3524வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.